வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். நான் எங்கள் வீட்டில் எப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து காலைல மூணு நாற்பது மணி மூணு நாற்பதுக்கு நான் வந்து என்னோடய மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். காலைல எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு நிலவாசலில் கோலம் போடுறது தான் ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் கட்டாயம் நான் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வச்சு தான் வழிபடுவோம். வாசலில் ரெண்டு பக்கம் விளக்கு வந்து கட்டாயமாக வைக்கணும் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு. அதே மாதிரி பூஜை ரூம்லேயும் அஞ்சு விளக்கு வந்து ஏற்றணும். அஞ்சு விளக்கு ஏற்ற முடியாது, அதாவது விளக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே விளக்கில் வந்து அஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். அந்த விளக்குக்கு வந்து நீங்கள் நெய் போடுறீங்களோ இல்லை நல்லெண்ணெய் போடுவீங்களோ எது எதுனாலும் நமக்கு வந்து நல்ல பலன்களை கிடைக்கும். நெய்யில் நீங்கள் தீபம் போடணுனாலும் போடலாம், இல்லை நல்லெண்ணெயில் போடணுனாலும் போடலாம். நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு நிறைய வந்து பலன்கள் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் மன மன அமைதி கிடைக்கும். வீட்டில் வந்து நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்கும். Thank you friends.